கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த முதலாம் தேதி ஆறாவது மாதத்தில் கூடி வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாவரையும் இயேசு நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான நாளில் கூட நான் தியானிக்க போகிற வசனம் என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனம்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
காலையிலே உமக்கு நேராக வந்து,
காலையிலே உமக்கு நேராக வந்து
ஆயத்தமாய் காத்திருப்பேன்.
ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த 6வது மாதத்தில் தாவீதுடைய அனுபவத்தை குறித்து பார்க்க போகிறோம். தாவீது சொல்லுகிறார், நான் காலையில் நான் கர்த்தரை தேடுவதில், காலையில் வந்து கர்த்தர் சமூகத்தை காத்திருப்பதில் தாவீது முக்கிய பங்கு வகிக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதத்தில் பாருங்க, அதிகாலையில் தாவீது தேடுகிற அனுபவத்தை, கர்த்தரை தேடுகிற அனுபவத்துக்குள்ளாக தாவீது வாழ்ந்து வந்தார். தாவீதுக்கு ஒரு அனுபவம், காலையில் தேடுகிற ஒரு அனுபவம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது? அதிகாலையில் கர்த்தரை தேடுகிற அனுபவம். காலையில் கர்த்தரை தேடணுமா? ஆகவே வேதத்தில் வாசிக்கிறோம், ஏன் காலையில் கர்த்தரை தேட வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும் என்றால் அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்குதாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய இரக்கம் அருமையானவர்களே காலைதோறும் புதுசாக இருக்குதாம். அதனால் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காலையில் தூங்குறதை விட்டுட்டு நீ எழும்பி அதிகாலையை தேடுகிற ஒரு பிள்ளையாக, தேடுகிற மகனாக, ஒரு தேடுகிற மகளாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் அனுபவத்துக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா, கர்த்தர் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைகளை செய்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த 6வது மாதம் நீங்கள் ஆண்டவரை தேடுகிற மாதம். இந்த 6வது மாதத்தில் அருமையானவர்களே, JUNE மாதத்தில் இன்னைக்கு அநேகர் அருமையானவர்களை தேடுகிற விஷயம் என்னவென்றால் பணம். நிறைய பேர் பணத்தை தேடி அலைகிற மாதமாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆயிருச்சு, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளுக்கு புக்ஸு வாங்கணும், யூனிஃபார்ம் வாங்கணும், இது தேவை அது தேவைன்னு சொல்லி நிறைய பேர் அருமையானவர்களே விண்ணப்பத்தை வைப்பார்கள். ஐயா, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலில் சேர்க்கணும், இவ்வளோ பணம் வேண்டும், கஷ்டமாக இருக்குது, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிற காரியத்தை நிறைய பார்க்கிறோம். ஆகவே தான் சொல்கிறேன், இந்த மாதம் அருமையானவர்களே, நீங்கள் பணத்தை தேடி ஓடுகிற காலம் அல்ல, நீ கர்த்தரை தேடுகிற காலம். ஹல்லேலூயா.
கர்த்தரை தேடுகிற மாதம் இது. ஆண்டவரை மாத்திரம் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழும்பி ஆண்டவர் சமூகத்தில் தாவீதை போல் அமர்ந்து தேடி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தனி நபராக, குடும்பமாக, பிள்ளைகளாக எல்லாரும் சேர்ந்து அதிகாலையிலே அருமையான தேடும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது கட்டாயம் தேவைகளை சந்திக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். எப்படின்னு சொல்றீங்களா? ஏன் தாவீது அதிகாலையில் தேடுகிறார்? ஏன் அதிகாலையில் தாவீது அந்த தேடுகிற பழக்கத்தை தாவீது தன் வாழ்க்கையில அபியாசப்படுத்தினார்னு சொன்னால், அதிகாலையில் தேடி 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 ஆண்டவரை நிறைய நன்மைகளை கர்த்தரிடத்திலும் பெற்றுக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே வேதத்தில் வாசிக்கிறோம், புலம்பல் அருமையான புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம், புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது,
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறாராம்.
தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால தான் தாவீது ஆண்டவரை அதிகாலையில் தேடுகிறார். அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, ஆண்டவராக இயேசுவானவர் உங்கள் வாழ்க்கையில் நல்லவராக இருக்க வேண்டுமா? நீங்கள் காலையில் எழும்பி கர்த்தரை தேடுங்கள். தனியாக தேடுங்கள், குடும்பமாய் தேடுங்கள், கணவன் மனைவியாய் தேடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நண்பர்களாய் சேர்ந்து தேடுங்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை தேடுவது ஆலயத்தை மாத்திரமல்ல, உங்கள் வீடுகளில் இருக்கும் இடத்துல, தங்கியிருக்கும் இடத்துல அதிகாலையில் எழும்பி எங்கே படுக்கிறீர்களோ அந்த இடத்தில் எழும்பி கர்த்தரை தேடுங்கள். இயேசு நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றார், நல்லவராக இருப்பேன்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி நல்லவராக இருப்பார்? நல்லவர் யார் பேர் வாங்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நல்லவர் யார் பேர் வாங்க முடியும்? நல்லது செய்யவங்க தான் நல்லவர்னு சொல்ல முடியும். ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, கஷ்டத்தில் இருக்கிற மனுஷனுக்கு ஒரு மனுஷன் உதவி செஞ்சான்னா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறோம். வேதனையாக இருக்கும்போது நம்ம உதவி செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுகிறோம். அப்படி நன்மைகளை செய்யக்கூடியவர்களுக்கு தான் என்ன செய்கிறோம்? நல்லவர்கள் பேரை நம்ம வைக்கிறோம். ஆகவே அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா தம்மை தேடுகிற பிள்ளைகளை எப்படி இருக்கிறாராம்? நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் திரளான ஜனங்கள் இயேசுவை தேடி போனாங்க, வனாந்திரத்தை தேடி போனாங்க. அந்த இடத்துல எந்த கடைகளும் இல்லை, எந்த ஒரு சாப்பிடக்கு வழியும் கிடையாது. 3 நாட்கள் இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தையை உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆண்டவரே மனம் இறங்கி பார்க்கிறார். இந்த ஜனங்கள் 3 நாட்களாய் உட்கார்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவங்க பசிக்குமே, ஆகாரம் கொடுக்கணுமேன்னு சொல்லி அவர் கேட்கிறார் சீசரிடத்துல. அப்போ சீசர் சொல்கிறாங்க, ஆண்டவரே இவ்வளோ ஜனங்களுக்கு எப்படி ஆகாரத்தை வனாந்திரத்தில் கொடுக்க முடியும்? 5 அப்பம் 2 மீன் தான் இங்கே இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு எப்படி இவ்வளோ பேர் கொடுக்க முடியும்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஆண்டவர் அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் வாங்கி அதை ஆசீர்வதித்து 5000 பேருக்கு மேலே சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ பாருங்க, கர்த்தரை தேடி வந்த ஜனங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவரை தேடி வந்த பிள்ளைகளை அவர் கைவிட்டதில்லை. அவர் நாமத்தை நேசிக்கிற பிள்ளைகளை அவர் கைவிட்டதில்லை. கர்த்தரை தேடுகிற ஜனங்களுக்காக, இயேசுவை தேடுகிற பிள்ளைகளுக்காக ஆண்டவர் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அதை மட்டும் மறந்துடாதீங்க.
ஹல்லேலூயா.
நான் ஜெபிச்சேன், பதில் கிடைக்கல, ஜெபம் பண்ண காரியம் ஆகலை அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். என்றால் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார் வேதம் சொல்கிறது. ஆனால் நீங்கள் இயேசுவை தேடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்கள் ஜீவியத்தில் நல்லவராக வருவார். கர்த்தருக்கு நல்லவர்னா என்ன? உங்கள் தேவையை சந்திக்கிறவர், உங்கள் குறைவை நிறைவாய் மாற்றுகிறவர், நீங்கள் வேதனைப்படும் பொழுது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவர். கர்த்தருக்கு அவர் தான் நல்லவர், நன்மை செய்கிறவர் தான் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த வசனம் வாசிங்க பாருங்கள்.
ஹல்லேலூயா.
2 நாளாகமம் புஸ்தகத்தில் 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தை படிப்போம்.
தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உசியா பாருங்க அருமையானவர்களே, அவன் கர்த்தரை தேடுவதற்கு ஒப்பு கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது வரைக்கும் கர்த்தரை தேட மனசு இல்லை அருமையானவர்களே. ஆனால் சிறு வயதில் உசியா ராஜாவாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தார். 5ஆம் வசனம் படிக்க முடியல பாருங்க. அவன் சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் காரியங்களை வாய்க்க செய்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, இது வரைக்கும் யாராவது நீ அதிகாலையில் ஜெபிக்கிற பழக்கம் இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர், இன்று முதல் அதிகாலையில் எழும்பி நான் ஜெபிப்பேன் ஆண்டவரை அப்படி ஒப்பு கொடுங்க. அந்த பழக்கத்துக்குள்ளே வாங்க. 5 மணியோ 5:30 மணியோ 6 மணியோ 4 மணியோ உங்களை எந்த நேரம் முடியும் என்ன எழும்பி என்ன செய்யுங்க, முதலாவது ஆண்டவரை தேடுங்கள். வேதம் தான் சொல்ல, முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் கொடுக்கப்படும் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த JUNE MONTH நிறைய தேவைகளோடு இருப்பீங்க, நிறைய தேவைகளை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு காரியம் செய்யுங்க, ஆண்டவராக இயேசுவை காலையில் எழும்பி நீங்கள் தேட ஆரம்பிங்க, தேட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் தேவைகளை எப்படியாவது ஆண்டவர் சந்திப்பார். ஹல்லேலூயா, எப்படியாவது எந்த மனுஷன் மூலமாவது, எந்த நபர் மூலமாவது, உங்கள் தெரிஞ்சவங்க மூலமாக, அறியாதவர்கள் மூலமாக, ஏதோ ஒரு வகையில் ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் உதவி செய்ய அவர் நல்ல தெய்வமாக இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. உசியா போல அருமையானவர்களை கர்த்தரை தேட ஒப்பு கொடுங்கள். தாவீதை போல கர்த்தரை தேட ஒப்பு கொடுங்கள். ஆகவேதான் தாவீது காலையில் எழும்பி எவ்வளோதான் பாரமான வேலை இருந்தாலும் பொறுப்பு இருந்தாலும் அந்த காலையில் தேவனை தேட காரணமே தாவீது அருமையானவர்களே கர்த்தருடைய நன்மைகளை அவன் ருசி பார்த்திருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவேதான் சங்கீதத்தில் 34ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் சொல்லுகிறார். ஆமென். நீங்கள் காலையில் தேடுங்க, அதிகாலையில் எழும்புங்க, சோம்பேறித்தனப்படாதீங்க, உடம்பு அசதின்னு சொல்லாதீங்க. எழும்புங்க, காலையில் எழும்பி ஏசப்பா துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவர் நாமத்தை உயர்த்துங்க, ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு வாசலை திறந்து கொடுப்பார். உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். நீ கவலையப்படாதுங்க. இந்த JUNE MONTH கர்த்தரை தேடுகிற மாதம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பணத்தை தேடுகிற காலம் அல்ல. யார் உதவி செய்வார் என்று சொல்லி உதவி செய்யக்கூடிய ஆட்களை தேடுகிற ஒரு மாதம் அல்ல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த JUNE MONTH ஆண்டவரை தேடுகிற மாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லாம் கண்களை மூடி செபிப்போம். நல்ல பிதாவை, நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. அந்த வாசிக்கப்பட்ட இந்த வேத வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவரே தாவீது அதிகாலையில் உமக்கு நேரம் வந்து காத்திருப்பேன்னு சொன்னது போல இந்த வார்த்தை கேட்கிற ஒப்பு கொடுத்த ஆண்டவரே நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் காலையில் ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ளாக வர ஆண்டவரே உம் சமூகத்தினைக்கு பார்க்கிறோம். நாட்கள் எல்லா பிள்ளைகளும் அதிகாலை எழும்பி ஆண்டவரே சோர்வு பாராதபடிக்கு அதிகாலை எழும்பி ஜெபித்து உன் நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியில் யாரெல்லாம் ஒப்பு கொடுத்தார்களோ ஆண்டவரே, இன்று முதல் அதிகாலை எழும்பி நான் செபிப்பேன்னு சொல்லி யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்குள்ள ஒரு ஜெபாவின் வல்லமை எப்பொழுது இறங்க செய்வதாக. ஹல்லேலூயா. ஜெபாவியல் நிரப்புங்க ஆண்டவரை. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஜெபாவியல் நிரப்பி அனுதினமும் அதிகாலை எழும்பி உம்மை தேடுகிற ஒரு பழக்கத்துக்குள்ளாய் கர்த்தர் கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினாலும் தேவன் நிரப்ப செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதி. இந்த மாதம் எல்லா தேவைகளையும் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.